Hi guys. Okay, இப்போ அப்புறம் லைவ் போட்டிருப்போம். அதனால பார்த்தீங்கன்னா 5வது எபிசோட் போட்டேன். பட் என்னாச்சுன்னு தெரில, ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் எதுதான் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது நம்ம கேம்லேயோ இல்லை ஃபோன்லேயோ எந்த ஒரு கோளாறுல, அந்த லைவ் ஆப்பில் தான் அது கோளாறு. நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆக்ஷனை பண்ணுது. ஓகே, இப்போ நான் எப்படியோ அந்த இதை போய் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஓகே, நான் அது மாதிரி அதுவே கோளாறாக ஆகி அப்புறம் அதுவே கட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம போட்டாச்சு, நம்ம ஆர்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக சுற்றலாம். ஓகே, இப்போ நம்ம போயிட்டு ஆர்ஜிக்கு லெவல் அப்பில் நான் நல்லாவே பண்ணியிருக்கேன். ஒரு 20,000 ஹெல்த்து, 10,000 ஸ்டாமினா போட்டிருக்கேன். ஸோ 1000 வெயிட்டு, 1000ன்னா அதுக்கு 2000 வெயிட்டு மாதிரி, அதாவது நம்ம 50-50 குறைச்சிக்கோம்ல, அதுதான். ஸோ ஓகே, இப்போ நம்ம புட் அவுட் ஃபயர் கொடுத்துடலாம். ஓகே, நம்மளுக்கு 11 மெட்டல் கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்மித்தியில் வந்து எல்லாத்தையும் போட்டுடலாம். ஓகே, ஸ்மித்தியில் வந்து பார்த்தா போட்டாச்சு. அதுக்கப்புறம் வேறு என்ன தேவை அதுக்கு? வுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைடு தேவை. ஹைடு நம்மளுக்கு நிறையாவே இருக்குது. நம்ம வுட்டு மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ வுட்டு நம்ம ட்ரைசரா ட்ராப்ஸ் வச்சு எடுத்துடலாம். ஓகே, வுட்டு நம்மளுக்கு 129 கிடச்சிருக்கு. ஸோ இது போதும்னு நினைக்கிறேன். ஒரு மெட்டல் இது பிக்கேக்ஸ், அப்புறம் ஒரு மெட்டல் ஆக்ஸ் ரெண்டுத்தையும் செஞ்சுப்போம். ஸோ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஜம்ப் பண்ணுறோம். ஓகே ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து வுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுடலாம். ஓகே, ரெண்டுத்தையும் வந்து நம்ம போட்டாச்சு கிராஃப்டிங்க்கு. ஸோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் பண்ணிடுங்க. ஓகே ஓகே, எடுத்து வைக்க முடியலையே. ஓகே, நம்மளுக்கு 2 கிரையோ பண்ணுறதுக்கு முன்னாடி வச்சுருக்கேன்னு சத்தியமாக புரியல. அப்புறம் இதுவும் நம்மளுக்கு தேவைப்படாத இனிமேல், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். எக்யூப் பண்ணிக்க முடியாது. ஓகே, நம்ம இப்படி அந்த வேறு இன்வென்ட்ரி பண்ணால் எக்யூப் பண்ண முடியாது, நம்ம தான் மேனுவலாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே, எல்லாம் பர்ஃபெக்ட். இப்போ நம்ம போயிட்டு அயனை வந்து கிரைண்டிங் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, சூப்பராக நம்ம வந்து இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஸோ என்னென்ன பவர் பார்த்திங்கன்னா, ஓகே, ரெண்டும் ஒரே ஒரு மாதிரி தான் தெரியுது. ஓகே, சூப்பரே. ஓகே, ஒரு பெட்ரோடன் வராப்பில். ஓகே, இப்போ ஆனால் ஸ்லோவாக தான் போகுது. ஸோ அதுதான் ஒரு மெயின் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஓகே, நம்ம எதுக்கு நான் அந்த சைடு போயிட்டுருக்கேன்? நம்ம வல்கனோ மவுண்டனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படிக்கு போகலாம் கைஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம வல்கனோ மவுண்டனே போகாமல் தான் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம ஆர்ஜி 10,000 ஸ்டாமினா இருக்கனால நம்ம வல்கனோ மவுண்டனுக்கு ஒரு அடியாக போயிட்டு ஒரு அடியாக வந்துடலாம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்பு இருக்குது. பட் ஏன்னா இந்த நியூ அல்டிமேட் ஆர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா வால்கனோ மவுண்டெயினில் கொஞ்சம் இடம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஸ்மித்தி 2-3 ஸ்மித்தி தான் வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம நிறையா வைக்கிற மாதிரிலாம் இடம் கொடுக்கவே இல்லை அவங்க. ஸோ அதனால் நம்ம டிஃபிகல்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம வந்து காட்டு வழியாகவே போவோம். ஸ்வாம் சைடு போனால் ரைனோ கிட்ட வந்து நம்ம போட்டு தள்ளுறோம். ஸோ அதை வேறு டேப் பண்ணணும். ஓகே, இங்கேருந்து நம்மளுக்கு தெரியுது பயங்கரமாக. ஓகே கைஸ், நான் வந்து அங்கே போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், நான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டாமினா எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு மட்டும் பாருங்களேன். நீங்களே கொஞ்சம் பாருங்கள். ஒரு துளி ஸ்டாமினா அளவுக்கு தான் குறைஞ்சிருக்கே. ஸோ அப்போ நான் பார்த்துக்கோங்க எவ்வளோ ஸ்டாமினா இருக்குன்ட்டு. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த மாதிரி ஆக்கி நிறையா யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. ஏன் நான் கூட போட்டிருப்பேன். பட் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இதான் வந்து நியூ ஆர்க் அல்டிமேட் மொபைல் எடிஷனில் இருக்க வால்கனோ மவுண்டெயினு. ஸோ இப்படி தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு இருக்கும். ஸோ நம்ம அடுத்த வீடு எங்கே கட்டலாம் நான் பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அங்கே ஒரு காலியான இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே கட்டிடலாம். அது லாஸ்ட்டு வீடியோவில் நான் கட்டலான் இருக்கேன். ஸோ உங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுங்க. இந்த சீரீஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, இப்போயே நம்ம நிறையா வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வளர்ந்தாச்சு. ஐ மீன் நிறையா அப்கிரேட் வந்துட்டோம். இப்போ ஸ்மித்தி மெட்டல் அளவுக்கு வந்துட்டோம். ஸோ இனிமேல் இங்கே ஒரு மெட்டல் ஸ்மித்திலாம் வச்சிட்டோன்னா மெட்டல் இங்கேயே ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம இவனை வேறு டேம் பண்ணோம். பட் ஆனால் இந்த ஏரியா கொஞ்சம் பயங்கரமான ஏரியா. ஓகே, பக்கத்துலேயே இருந்துப்போம், ஆர்ஜி பக்கத்துலேயே. அப்போ தான் மெட்டல் அப்படியே எடுத்து கொடுக்க முடியும். ஓகே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ எடுத்தேன், 558 மெட்டல் எடுத்திருக்கேன். ஓகே கேஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபவுண்டேஷன் பண்ணணும். ஃபவுண்டேஷன் தேட்சி உட்டு மட்டும் இப்போ தேவைப்படுகிறது. நம்ம போய் தேட்ச் உட்டு மட்டும் கலெக்ட் பண்ணிடலாம். பட் அங்கே நிறையா அர்ஜென்ட் ஆஃபீஸ் சுற்றுது. ஸோ நம்ம யாரு கூடயும் சண்டை போட தேவையில்ல. பட் ஆனாலும் நம்ம அர்ஜென்ட் ஆஃபீஸ் கூட எவனும் சண்டைக்கு வர முடியாது. வந்தாங்கன்னா அசால்ட்டாக அடிச்சு போட்டுரும் நம்ம ஆர்ஜி. ஸோ நம்ம ஆர்ஜியை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. நம்மளை பற்றியே நம்ம கவலைப்படணும். ஸோ ஆர்ஜியை வந்து ஃபாலோ பண்ண சொல்லிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஓடிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு தான் பிரச்சனை. ஓகே, இப்போ வந்துன்னா ஏறடை. ஓகே, ஏறியாச்சு. ஓகே, இப்போ போகிற வழியே அப்படியே கிராஃப்டிங் பண்ணிட்டு போயிடலாம். நம்மளுக்கு ஒரு எப்படியோ தேவைப்படும் 2. ஓகே, 2 போதும். இப்போ போயிட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருங்க, நம்மளுக்கு ஒரு சில பொருள்லாம் தேவைப்படுகிறது. ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் தேவைப்படுது கைஸ். ஸோ ஸ்டோரேஜ் பாக்ஸ் எங்கே? லார்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ உட்டன் கேஜா லார்ஜ் ஸ்டோரேஜ் ஸ்டோர்னு போடுவோம். ஸோ லார்ஜ் ஸ்டோரேஜ்க்கு வந்து டேட்ச் தேவைப்படுதா? ஓகே, நம்ம கீழே தான் போகணும்.
ஓகே கைஸ், பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டுருங்க. ஸோ ஓகே, நம்ம அதே இடத்துல தான் திருப்பி வந்துருக்கோம். இப்போ தேட்ச் கலெக்ட் பண்ணணும். தேட்ச்சு உட்டனோட நம்ம ஓரளவுக்கு இருக்குது, தேட்சும் கலெக்ட் பண்ணிப்போம். ஓகே, தேட்ச் நம்மளுக்கு ஓரளவுக்கு கிடச்சிருச்சு. நம்ம உட்டு இப்போ கலெக்ட் பண்ணிடலாம். ஆனால் உட்டு இப்போயே சேவ் பண்ணி வச்சுட்டா தான். ஓகே, ரெடியாக நிற்கிறேன் நான் தலைவன். ஓகே, இப்போ வந்து நான் போயிடலாம். அப்புறம் ஸ்டோரேஜ் பாக்ஸ் கிராஃப்ட் பண்ணிடலாம். ஸ்டோரேஜ் பாக்ஸ், ஸ்டோரேஜ் பாக்ஸை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஸோ 2 ஸ்டோரேஜ் பாக்ஸ். ஓகே, நம்ம ஃபோர்ஜ் வேணும். ஸோ 4 4 போவோம். ஓகே, நம்மளுக்கு என்ன தேவைன்னா ஃப்ளின்ட் ஐடு. ஐடுக்குன்னே ஒருத்தன் வந்து நம்மளுக்கிட்ட சிக்கிட்டான். வாடா வாடா, ஐடு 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 கொடுறா, ஐடு கொடுத்துட்டு போடா. ஓகே, நம்ம ஐடுக்காக இங்கே ஒருத்தர் இருக்காப்புல. ஓ, இங்கே வேணாம், இங்கே வேணாம். ஓகே, அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டான். ஓகே, நம்மள எதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான்? டேய், இங்கே பாடுறா தம்பி, நான் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டேன். எனக்கு இப்போ அட்டாக்கிங் வரல. இருங்க இருங்க, ஸோ எனக்கு ஃப்ளையிங் அட்டாக்கிங்கே எனக்கு அவ்வளோக்கா வராது. பட் இவன் சொன்னாலும் கேட்க மாட்றான். ஓகே, அங்கே சண்டை நடக்குது வேற லெவலு. நம்ம உள்ளே பூந்து குழப்பிட வேண்டியதான். ஓகே ஓகே, சரியான சண்டை. ஸ்டெக் போடா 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 போடா, அட்ரா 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 அட்ரா, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, முடிஞ்சு முடிஞ்சு, அவ்வளோ சாவ போகிறான். ஸ்டெகோ சாவ போகிறான். ஓகே, நம்மளுக்கு கிடச்சிருச்சு ஹைடு. ஸ்டெகோ துரத்திக்கிட்டே வரனால ஓகே, ஸ்டெகோ இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் காலி ஆயிடுவான். ஓகே ஓகே, அட்ரா டேய், அடிச்சிரு, அவ்வளோதான் முடிஞ்சு, அவ்வளோதான் கைஸ். நம்மளுக்கு வந்து நிறைய லூட்டு கொடுத்துட்டு போயிட்டான். சரி, ஃப்ளின்ட் எடுக்கணும். ஸோ ஃப்ளின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்கும். இந்த கல்லில் போய் அடித்தா இந்த கல்லில் அடிக்க முடியுமான்னு தெரியல, அடிச்சு பார்ப்போம். அது அடிக்க முடியாது. நம்மளுக்கு ஒரு குட்டி கல் வந்து இங்கே இருக்குது, குட்டி கல். எந்த ஒரு டைனோசரும் இல்லைல்ல. இங்கே நிறையா சேபர் டூத் வந்து அலையும். சேபர் டூத் அலையிறதுனா நம்மளை வந்து பிடிச்சிரும். ஸோ அதனால தான் கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது. ஓகே, ஃப்ளின்ட்டு போதும். ஓகே, இப்போ நம்ம வந்து கிளம்பிடலாம். சரியான நம்மளுக்கு ஐ மீன் ஓ சிட்டின்னு எப்போ எவ்வளோ கரெக்டாச்சு. செம்ம சரியான லூட்டு எடுத்திருக்காப்புல நம்ம அர்ஜென்ட் ஆஃபீஸு. ஸோ ஹைடு ஒரு ஸ்டாக் எடுத்துப்போம். ஓகே, அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா அவ்வளோதான். ஸோ நம்மளுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. ஸோ நம்ம ஃபோர்ஜ் மட்டும் ரெடி பண்ணிட்டு நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம். அதுக்கு முன்னாடி மோட்டார் அண்ட் பிஸ்டல் வந்து நான் ரெடி பண்ணிடலாம். அதனால் நம்ம ரெடியே பண்ணாமல் இருந்திருக்கோம் நேரம். ஸோ அதனால் இப்போ ரெடி பண்ணி இதெல்லாம் புதுசாக இருக்குது, ஏதோ டூல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதெல்லாம் நம்ம அப்புறமேட்டு பார்த்துப்போம். இப்போ நம்ம ஃபோர்ஜ் ரெடி பண்ணிட்டு நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். வால்கனோ மவுண்டனுக்கு போகிற மாதிரி இருக்கும்.
ஸோ ஃபோர்ஜு 2 3 ஓ இதாக இருக்க முடியாது. ஓகே, சரி ஒன்று எடுத்துப்போம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படும் தான். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சமாக ஸ்டோன் எடுத்துப்போம். ஸோ இதுலேருந்து ஒரு கொஞ்சம் மீட்டு மட்டும் எடுத்துக்கிட்டு, ஓ நோ நோ நோ, ஓகே இதுலேருந்து 2 எடுத்துக்கிட்டு சிட்டினில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதில் இருக்கிறது எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு, ஸோ இப்போ இவங்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் ட்ராப் பண்ணிடலாம். இதெல்லாம் நான் எதுக்கு வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியல. ஓகே, இதெல்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு இதெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துடலாம். ஏன்னா அவன் கொஞ்சம் வெயிட்லாம் லாஸ் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் இடத்த சேமிச்சு கொடுப்பான். ஓகே கேஸ், இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாதி வெயிட்டை சேமிச்சாச்சு. இப்போ நம்ம மேலே போயிடலாம் வேண்டியது. ஐ மீன் இப்போ நம்ம ஸ்டோன் மட்டும் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இது போதும். இப்போ 4G ஒன்று கிராஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட வேண்டியதுதான். ஸோ இதில் வந்து ஸ்மித்தி தான் இவங்ககிட்டே இருக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஓகே கைஸ், இப்போ நம்ம மேலே போயிட வேண்டியதான். கூடிய சீக்கிரத்தில் மேலே போயிட்டு ஃபோர்ஜில் உருக்க வச்சுட்டு நம்ம வந்துன்னா இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சதா மெட்டல் ஃபார்ம் வந்து நம்ம ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போது ஒரு ஒரு எபிசோடில் இன்னும் நம்ம நிறையா பண்ணிக்கலாம். ஸோ இதையே 5th எபிசோட கண்டினியூஸாக எடுத்துக்கோங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் லைவால் தான், லைவ் 10 நிமிஷம் தான் லைவ் போட்டிருப்பேன். ஸோ அந்த ஆப் ஏதோ கோளாறு பண்ணுது. ஓகே, அது அப்புறமேட்டு பார்த்துப்போம். ஓகே, நம்மளுக்கு கிறிஸ்டல் கிடச்சிருக்கு, கிறிஸ்டல் நம்ம எடுத்துப்போம். இப்போ ஸ்பை கிளாஸ் எப்படா கிடச்சிது, இப்போ தான் நான் இங்கேயே வரேன்னு கேட்டிங்கன்னா ஸ்பை கிளாஸ் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிருக்கும். ஓகே, இந்த கிறிஸ்டல்லாம் உடைக்கலாமா வேணாமா? ஓகே, ஸ்டாப் கொடுத்துடலாம். இங்கே அவளுக்கும் டைனோசர்லாம் எதுவும் வராதுங்க. ஓகே, இங்கே ஒன்று வச்சுட்டு அப்புறம் இங்கே கீழே ஒன்று வச்சிடலாம். ஓகே, இங்கே வச்சாச்சு, சூப்பராக வச்சாச்சு. நம்ம இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஜும் அப்புறம் இது பேர் லார்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸும் வைக்க போகிறோம். லார்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தரையிலே வைக்கலாம், அதனால நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வராது. ஸோ ஃபோர்ஜ் தான் மேலே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே ஒட்டி ஒட்டியாக வச்சுருவோம். ஓகே, இப்போதைக்கு 2 வச்சுருக்கோம். இங்கே நம்ம ஆர்ஜி கிட்ட இருக்க மெட்டல் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இவங்ககிட்ட போட்டுற வேண்டியதான். ஸோ ஓப்பன் பண்ண முடியுமா? ஓகே, ஓப்பன் பண்ண முடியுது. ஸோ மெட்டலும் உட்டையும் இவங்ககிட்ட வச்சிடலாம். நம்ம நிறைய உட்டு அப்போத்துலேருந்து கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. 4 ஸ்டாக் வந்துன்னா உட்டு இருக்குது. ஸோ நம்ம இதில் வந்து பாதி எடுத்து அதில் போட்டுருவோம். ஸோ 4 ஸ்டாக் உட்டு அதில் போட்டு நம்ம இங்கேயும் எரிக்கி விட்டு போயிடலாம்.
தேட்ச் வச்சுருக்கோம். தேட்ச் இப்போதைக்கு வச்சு விட்டு அப்படியே உட்டு மட்டும் 4 ஸ்டாக் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே கைஸ், மறக்காம பார்க்குற லைக் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் வந்து இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே மெட்டல் இருக்குது. மெட்டல் எடுக்கிற போகிறேன் நான் ஒரு மெட்டலு உட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக மெட்டல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, உட்டுக்கு அப்போ கீழே தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உட்டு எல்லாமே கீழே தான் இருக்குது. ஸோ வால்கனோ மவுண்டன் பக்கத்தில் கீழே இருக்கும். மேலே நம்மளுக்கு உட்டு கிடைக்க சான்ஸ் கிடையாது. ஓகே, நம்ம உட்டு எடுத்துக்கிட்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாம். ஸோ வீடும் அன்ஃபினிஷ்டாக தான் வச்சுருக்கேன். என்னோடய ஃப்ளோர் கட்டலான்னு வச்சுருந்தேன். பட் ஆனால் அப்படியே பாதியில் விட்ருக்கேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், என்னோடய ஃப்ளோர் கட்டலாமா வேணாமான்ட்டு. ஸோ கட்டலான்னு சொன்னீங்கன்னா நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ சீக்கிரமே முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 ஸ்டாக் உட்டே கிடச்சிருச்சு நம்மளுக்கு. ஸோ இதுக்கு மேலே நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு உட்டே நம்ம உடச்சி எடுத்தாச்சு. அப்புறம் மேலே போயிட்டு உட்டு வச்சுட்டு அப்புறம் இதோட வீட்டுக்கு போயிட்டு எபிசோடை முடிச்சிடலாம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நிறையா எபிசோடு வந்து போட்டுக்கிட்டே இருப்போம், அதனால் பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ இன்னும் நிறைய அப்டேட்லாம் வர வர நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட்டு ஐலாண்ட் மேப்பே வரோம். ஸோ ஐலாண்ட் மேப்பே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை நியூ ஆர்க்லாம் வந்துருக்குல்ல அதெல்லாம் பார்க்கலாமா, இல்லை ராக்னோராக்கு அந்த மாதிரிலாம் போகலாமான்னு சொல்லுங்கள். கண்டினியூவே பண்ணலான்னு சொன்னீங்கன்னா இதே அப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ணிட்டு ஒன்று ஒன்றா போகலாம். அப்படி இல்லை தனித்தனியாக ஐ மீன் நிறையா போடுங்க, மாற்றி மாற்றி போடுங்க அப்படின்னீங்கன்னா கூட சொல்லலாம், போடுங்க. நம்ம வந்து மாற்றி மாற்றி கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இது எரிஞ்சிட்ருக்கோம். நம்ம வீட்டுக்கு போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம போயிட்டு வந்தாச்சு. நம்ம இங்கே எரிஞ்சிட்ருக்கு, ஸ்டாப் பண்ணுறோம். இங்கே இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தோமோ. ஓகே, இதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கிறிஸ்டல்லாம் அப்படியே போட்டு வச்சுப்போம். ஓகே, மார்டர் அண்ட் கிறிஸ்டல் எங்கே வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எங்கே வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளையை வச்சுருவோம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் இதே டேபிள் மாதிரி இருக்கும். நம்ம தனியாக டேபிள்லாம் வைக்க தேவையில்ல. இப்படி வந்து நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம். ஓகே, கெட்டு போன மீட்டில் என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அதில் போட்டு வச்சுருவோம். ஓகே, இதெல்லாம் இங்கே இதுலேயே இருக்கட்டும். ஓகே, வேறு நார்கோட்டிக்கில் ஐ மீன் நார்கோ பெரியெலாம் என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க, நார் என்ஏஆர்சி என்ஓஆர்னு வரும்.
ஓகே, ஏதோ ஒன்று 221 வச்சுருக்காப்புல. ஓகே, நம்ம இதில் போட்டுருவோம் 221ஐயும். ஓகே கைஸ், ஸோ இத்துடன் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முடியுது. ஸோ அடுத்து இன்னும் நிறையா மேப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ஸ்டோரி மேப்ஸ்லாம் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கார்ச்சர் எடுத்து ஸ்கிப் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஏன்னா அதில் அவ்வளோக்கும் கண்டென்ட் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரே டெசர்ட் மட்டும் தான் இருக்குது. பட் அதுக்கு மேலே நம்ம ராக்னோராக் போயிடலான்னு இருக்கேன். ஏன்னா ராக்னோராக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஐலாண்ட் மேப்பும் இருக்குது, அதே சமயத்தில் ஸ்கார்ஜ் எர்த்தும் இருக்குது. நம்ம ஐலாண்ட் ஐ மீன் ராக்னோராக் போனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மேப்பை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நம்ம ஐலாண்ட் மேப்பை முடிக்கலாமான்னு சொல்லுங்கள். நம்ம ஐலாண்ட் மேப்பை முடிக்கலாம்னு சொன்னீங்கன்னா ஐலாண்ட் மேப் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் போகலாம். பட் வேணாம் ப்ரோ, ஸ்ட்ரைட்டாக ராக்னராக்கே போனீங்கன்னு சொல்லுங்க கூட ஸ்ட்ரைட்டாக ராக்னராக் கூட போகலாம். ஸோ நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் அப்படிதான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ஸோட சேடல் இப்போ செய்ய முடிஞ்சால் செய்வோம். ஸோ ரெக்ஸுன்னு தெரிஞ்சு ஸ்மித்தின்னு நினைக்கிறேன். ஸோ ரெக்ஸ்னு போடுவோம். ஸோ ஸ்மித்திக்கு 50 350. ஓகே, 50 இங்காட் வரும். ஸோ இங்காட் வந்து பார்த்தா நம்மக்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். யா இல்லை. ஓகே, ஹைடு ஃபைபர் கூட எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம ரெக்ஸுக்கு சேடல் போட்டு தான் நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம ரெக்ஸு தலைவர் இப்போ சேடல் இல்லாமல் இருக்காப்புல. பட் அடுத்த எபிசோடில் சேடல் போட்டு ஆஃப்லைனில் சேடல் போட்டுறேன். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. Tata, bye bye.